வணக்கம் நண்பர்களே. இன்றைய வீடியோவில் நாம் பேசப் போகும் விஷயம் நம்ம ஊர்ல நம்மளோட நலம் மட்டுமல்ல, நாட்டு நலத்துக்கும் வித்திடக்கூடியது. அதுதான் மில்லட்டுகள். தமிழ்ல சொன்னா சிறுதானியங்கள். இவை மட்டும்தானா? இல்ல, இவற்றில் இருந்து எப்படி சாதாரணமாகவே ஒரு பெரிய வணிக வாய்ப்பை உருவாக்கலாம் என்பதைப் பற்றிதான் நம்ம இன்றைய வீடியோ. இந்த பயிற்சி நிகழ்ச்சியை தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் நடத்துகிறது. எப்படி சேரலாம், என்ன பயிற்சி கிடைக்கும், அதுல இருக்கிற முக்கியமான விஷயங்கள் எல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப் பார்க்க போறோம். விவசாயிகளும் இளைஞர்களும் பெண்களும் இந்த பயிற்சியைக் கொண்டு புதிய தொழில் தொடங்கி லாபம் சம்பாதிக்கிறார்கள். நீங்களும் ஆர்வமா இருக்கீங்கன்னா இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்க மறந்துடாதீங்க. சாமை, கேழ்வரகு, தினை மாதிரியான சிறுதானியங்கள் இப்போ உலகமெங்கும் பிராமினன்ஸ் எடுத்துக் கொண்டிருக்கு. இந்த மில்லட்டுகளை வைத்து லாபகரமான வணிகம் நடத்தக்கூடிய வழிகளை பயிற்சியில் சொல்லிக் கொடுக்குறாங்க. இவை ஊட்டச்சத்து நிறைந்தவை. இரும்புச்சத்து, நார்ச்சத்து, கால்சியம் எல்லாம் நிறைந்துள்ளன. இரத்த அழுத்தம், தூக்கமின்மை போன்ற நவீன நோய்கள் இவற்றால் கட்டுப்படுத்தப்படலாம். இந்த பயிற்சியில் நீங்கள் கற்றுக்கொள்ளப் போவது பாரம்பரிய உணவுகள், பாஸ்தா வகைகள், பேக்கரி பொருட்கள், இன்ஸ்டன்ட் உணவுக் கலவைகள். இந்த பயிற்சி மில்லட் சார்ந்த மதிப்பு கூடிய உற்பத்திகளை உருவாக்கும் திறனை வளர்க்கும் நோக்கத்துடன் நவீன உணவு தயாரிப்பில் ஆர்வமுள்ள தொழில் முனைவோர்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது மாதிரி பயிற்சிகள் சிறு முயற்சிகளை ஒரு பெரிய தொழிலாக மாற்றும் வாய்ப்புகளை தருகின்றன. தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தின் சார்பில் மில்லட்டுகளை மையமாக கொண்டு மதிப்புக்கூடிய உற்பத்திகள் குறித்த 2 நாள் பயிற்சி நடைபெறுகிறது. இந்த பயிற்சியில் நீங்களும் கலந்து கொண்டு பயனடைய விரும்பினால் கொடுக்கப்பட்டுள்ள விவரங்களை அணுகவும்.
பயிற்சி தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் நடைபெறுகிறது. இது 2 நாள் பயிற்சியாக இருக்கும். இதில் தொழில்நுட்ப நிபுணர்கள் உங்களுக்கு நேரடியாக பயிற்சி அளிப்பார்கள். பதிவு செய்ய தொடர்பு கொள்ள 9488518268.
0422661134 0.
இடம்: தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், அறுவடை பிஞ்சார் தொழில்நுட்ப மையம்,
கோயம்புத்தூர்.
கட்டணம்: மிகக் குறைவான கட்டணத்தில் பயிற்சி. இந்த பயிற்சி மூலம் ஏற்கனவே பலர் தொழில் தொடங்கி பெரிய அளவில் வெற்றி பெற்றுள்ளனர். நீங்களும் உங்கள் கனவை நிஜமாக்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
பயிற்சியின் இறுதியில் சான்றிதழ் வழங்கப்படும்.
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? இந்த தொழிலை தொடங்க ஆர்வமா? உங்களது கேள்விகளை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நிச்சயமாக பதில் சொல்றேன்.
இன்னும் பல பயனுள்ள வீடியோக்கள் வரப்போகுது. என்ன எங்கே எப்போது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கன் ஐ கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.